Hi friends, வணக்கம். Bigg Boss உடைய ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரோமோவில் நாமினேஷன் ப்ராசஸ் நடக்குது. யார் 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 வந்து வெளியே அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஓப்பன் நாமினேஷனாக பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. பெயிண்ட் எடுத்துட்டு நாமினேஷன் யாரை பண்ணுறோமோ அவங்களுடைய தாடியில் தடவணும். இது வந்து ஓப்பன் நாமினேஷனால கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். ஓப்பன் நாமினேஷன்றதுனால எல்லாரும் மேக்ஸிமம் வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருமே மேக்ஸிமம் கவர் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மிஸ் ஆகிறது எனக்கு மிஸ் ஆகிறது தெரிஞ்சு விக்கல் சீக்கிரம் மிஸ் ஆயிடுவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருக்கு. பார்ப்போம் யார் மிஸ் ஆகுறாங்க யார் மிஸ் ஆகலன்னு தெரியல. ஆதிரி வந்து சாண்ட்ராவை டார்கெட் பண்றாங்க. ஏன் தெரியல, சாண்ட்ராவை பிடிக்கல ஆதிரிக்கு. எப்போ பார்த்தாலும் ஆதிரிக்கும் சாண்ட்ராக்கும் ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் போயிட்டே இருக்கு, ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு. ஆதிரி சொல்ற காரணம்லாம் ஒத்துக்க முடியல. சாண்ட்ரா வந்து இந்த வீட்டில் இருக்க முடியாதோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு காரணம் சொல்றாங்க. ஆனா சாண்ட்ரா வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன பண்ணணும், யார் யார்கிட்ட விஷம் ஏற்றணும், அந்த வேலையெல்லாம் விஷம் ஏற்றுற வேலையெல்லாம் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. யார் யாருக்கிட்ட என்னென்ன சொன்னாக்கா எது எது பிளே நடக்குமோ அந்த வேலையெல்லாம் உட்காந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏதாவது சொல்லுவாங்களே, உக்காந்தத்துலேயே அடி பண்றா அப்படின்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு கேம் பிளானாக தான் இருக்கு. ஆனால் இங்க இருக்கிற ஹவுஸ் மேட்ஸ்க்கெல்லாம் அவங்க என்ன பண்றாங்கன்னா சோகமா இருக்கிறாங்க. பிரஜனுடைய ட்ரெஸ் எடுத்துன்னு உட்காந்துடுறாங்க. இதை ஒரு காரணமா நினைச்சு அவங்க வந்து கேம் பிளே பண்ணல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாண்ட்ரா உக்காந்தத்துலேயே எல்லாரையுமே வந்து டார்கெட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்னென்ன யார் யார் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல யார் யார்கிட்ட யார் யாரை பத்தி சொல்லணுமோ அவங்கக்கிட்ட அவங்கள பத்தி சொல்லி அதுக்கேற்ற மாதிரி விஷத்தை ஏற்றிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ சாண்ட்ரா கேம் விளையாடிட்டு தான் இருக்கிறாங்க. போன வாரம் வேணா ஒரு நாள் ரெண்டு நாள் டல்லா இருந்திருக்கலாம். அதுக்கப்புறமா உக்காந்த இடத்துலயே கேம் விளையாடிட்டு தான் இருக்கிறாங்க. பார்க்குறவங்களுக்கு என்ன இவங்க டல்லா இருக்கிறாங்களே, சோகமா இருக்கிறாங்களே அப்படின்னு தோண வைக்கிற மாதிரி தோண வச்சுட்டு அவங்க பாட்டுன்னு கேம் விளையாடி தான் இருக்கிறாங்க. கமருதீன் வந்து சாண்ட்ராவை நாமினேட் பண்றாப்புல. எவ்வளோ தைரியம் இல்லை சாண்ட்ரா. இதுக்கு மேலே கமருதீனை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சாண்ட்ராவுக்கு திவ்யா ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததுலேருந்து திவ்யா வந்து மோசமானவங்க ஆயிட்டாங்க. திவ்யா வந்து கேடு கெட்டவங்க ஆயிட்டாங்க. இப்போ எவ்வளோ மோசமாக பேசிட்டு இருக்காங்க திவ்யாவை பற்றி. இப்போ கமருதீனும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துருவார்னு நினைக்கிறேன். ஆனால் சேரத்துக்கு விட மாட்டாங்க. பார்வதியும் இருக்கிறாங்க. பார்வதி கமருதீன். சாண்ட்ராவுக்கு ஒரே துணை வந்து பார்வதி. ஒரே துணை இல்லப்பா, இப்போ அமித்தும் சேர்ந்துட்டாரு. அமித்தும் இப்போ சேர்ந்துருக்கிறாரு. இப்போ இவங்க 3 பேரும் கூட சேரலாம். இப்போ 3-4 பேர் கூட சேரலாம். சாண்ட்ரா, அமித்து, பார்வதி, கம்ருதீன், அப்புறமா வந்து வினோத், இவங்க 5 பேரும் ஒரு குரூப் வந்தாலும் வரலாம். இல்லை இவங்க 3 பேருமே சாண்ட்ராக்கு சிங்கிளாகவே போதுங்க. அவங்க விஷம் கக்கிறதுக்கு யாருமே முன்னாடி நிற்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு விஷத்தை கக்குவாங்க. சாண்ட்ரா வந்து கமருதீனை நாமினேட் பண்றாங்க. கனி வந்து கமருதீனை நாமினேட் பண்றாங்க. இப்போ புது டேலண்டடான பொண்ணு வந்து அரோரா. அவங்க இப்போ ரொம்ப பிரில்லியன்ட் ஆயிட்டாங்க இல்லையா? அவங்க வந்து ரொம்ப நல்லா கேம் விளையாடுறாங்க இல்லையா? நல்லா பர்ஃபெக்டான பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க இல்லையா? அவங்க இப்போ வந்து நல்ல கேம் விளையாடுறாங்க. சொல்றதுக்கே நாக்கு கூசுது. இவ்வளோ நாள் ஓசி சம்பளம் வாங்கிட்டு கடைசி நேரத்தில் இந்த மாதிரி விளையாடுறாங்களாம். சரி, ஓகே, பாராட்டுறவங்க பாராட்டுங்கப்பா. அரோரா வந்து அமித்தை நாமினேட் பண்றாங்க. அமித்துக்கு எப்பவுமே டார்கெட் திவ்யா தான். நான் சொன்னேன் இல்லையா, திவ்யா தான் டார்கெட் அமித்துக்கு. திவ்யாவை நாமினேட் பண்றாப்புல. விக்ரம் வந்து எஃப்ஜே நாமினேட் பண்றாப்புல. சுபிக்ஷா வந்து எஃப்ஜே நாமினேட் பண்றாங்க.
பார்வதி வந்து கனியை நாமினேட் பண்ணுறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா யாருமே மிஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுனால எல்லாரும் எல்லாரும் மாற்றி மாற்றி நாமினேட் பண்ணிக்கிறாங்க. இதில் யார் மிஸ் ஆக போகிறாங்கன்னு தெரியல. யாருமே மிஸ் ஆகக்கூடாது, எல்லாருமே வந்தாதாக்கா இந்த நாமினேஷன் லிஸ்ட்டு வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். யார் முன்னாடி இருக்காங்க, யார் பின்னாடி இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ மக்களே, இதான் நாமினேஷன் லிஸ்ட்டு. யார் யார் வந்திருக்காங்கன்னா எல்லாரும் தான் மேக்ஸிமம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.